நாலு நாளா நாடகத்தை பார்த்துட்டு எந்த பிள்ளையோட சுத்திட்டு இருக்கிறான்னு தெரியல. ஐயோ, ஒரு ஃப்ரெண்டு பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருவான், நல்லா இருக்கிறான். இந்த ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு வந்துட்டான்டா.
ஏய் ம சொல்ல மச்சான், எப்போ வந்த?
டேய், நான் வரது இருக்கட்டும், ஆமா எங்க போன?
இல்லடா, உன் ஆளை பத்தி தான் விசாரிக்க போனேன்.
ஆ
ராதா உனக்கு செட் ஆக மாட்டான் மச்சான், நீ அவளை மறந்துரு.
ஏய், செட் ஆவாளா ஆக மாட்டாளான்னு நான் சொல்றேன், முதல்ல என்னன்னு சொல்றா.
அவங்க குடும்பம் சரியில்லடா, சொன்னா கேளு, அவளை மறந்துரு, நீ பிரச்சனை ஆயிரும்.
ஐயோ, ஒருத்தன் பிரச்சனை ஆயிரும் பிரச்சனை ஆயிரும், ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனைன்னு சொல்றா.
உனக்கு எல்லாமே சொல்லி புரிய வைக்க முடியாது, புரியுதா? அவளை மறந்துரு.
உன்னை போய் நான் அனுப்பிச்சேன் பாரு, என்ன செருப்பாலேயே அடிக்கணும். போடா, நானே போய் விசாரிச்சுக்கிறேன், போடா.
இவன் வேற ஒருத்தன், அவங்க அண்ணனை பத்தியும் அவங்க அப்பனை பத்தியும் தெரியாம போறான். என்ன நடக்குதோ? ஹலோ, ஏங்க ராதா, ஒரு நிமிஷம்.
ஆமா, நீங்க யாரு?
ஏங்க என்ன தெரியல, நான் தான் ரகுவோட ஃப்ரெண்டு.
ஓ ஆமா ஆமா, நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டேன்ல, அதை பத்தி என்கிட்ட பேசுற வேலை எதுவும் வச்சுக்காதீங்கன்னு. இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி அப்பப்பா வந்து பேசுறது மட்டும் எங்க அண்ணனுக்கும் எங்க அப்பாவுக்கும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, கொண்ட கொண்டமா வெட்டியும் போட்டுருவாங்க. தயவு செஞ்சு இதை பத்தி இனிமேல என்கிட்ட பேச வராதீங்க, புரியுதா?
இவ வேற ஒருத்தி, அவங்க அப்பனை பத்தியும் அவங்க அண்ணனை பத்தியும் தெரியாம சொல்லி மிரட்டிட்டு போறான். அவன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன நடக்க போகுதோ? பத்து பாஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கான், சந்தோஷமா இருக்கான். இவனை ஒருத்தனை வச்சுட்டு நான் படுற அவசியம் கடவுளே.